ஒரு நாற்பது வயது மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு முகத்தில் உண்டாகக்கூடிய ஒரு பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கு. ஸோ நம்மளுடைய முகத்தில் வந்து கன்னங்களில், நெற்றியில், மூக்கு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கருமை நிறம் படர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் வந்து நம்ம மங்கு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஆங்கிலத்தில் மெலாஸ்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மங்கு அப்படின்னா என்ன, இது எதனால் வந்து உருவாகிறது, இதை சரி செய்யக்கூடிய சிகிச்சை முறைகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒரு நாற்பது வயது மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு முகத்தில் உண்டாகக்கூடிய ஒரு பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கு. ஸோ இதை வந்து மெலாஸ்மா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மங்கு அப்படின்னா என்ன, இது எதனால் வந்து உருவாகிறது, இதை சரி செய்யக்கூடிய சிகிச்சை முறைகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய முகத்தில் வந்து கன்னங்களில், நெற்றியில், மூக்கு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கருமை நிறம் படர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியதை தான் வந்து நம்ம மங்கு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஆங்கிலத்தில் மெலாஸ்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எதனால் உருவாகுது அப்படின்னா நம்ம தோலுக்கு கருமை நிறத்தை தரக்கூடிய மெலனின் இதனுடைய அளவு அதிகமாகிறது தான் இந்த மாதிரியான ஒரு மங்கு அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம். எதனால் அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் உங்களுக்கு மெலனின் செக்ரேஷன் வந்து அதிகமாகுது அப்படின்னா, நமக்கு சன்லைட்டில் வந்து எக்ஸ்போஸ் ஆகும்போது சில பேருக்கு அந்த சன்லைட்டில் இருக்கக்கூடிய யூவி ரேஸ்னால அலர்ஜி உண்டாகலாம். ஸோ அது வந்து எனக்கு முப்பது வயது வரைக்கும் இல்லையே doctor, இப்போ ஏன் எனக்கு உண்டாகுது அப்படின்னா, ஒரு முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே போகும் பொழுது நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய ஹார்மோன் சம்பந்தமான மாற்றங்கள், இல்லை ப்ரெக்னென்சி டைமில் வந்து நம்ம உடம்புல வந்து ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் இந்த ஹார்மோனோட சமநிலையில் வந்து மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய தோல் பகுதி வந்து ரொம்பவே வந்து சென்சிட்டிவாக மாறும். அந்த மாதிரி சமயங்களில் சூரிய வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த யூவி ரேஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய தோலில் படும் பொழுது ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு மெலனின் செக்ரேஷன் வந்து அதிக அதிகமாக ஆரம்பிக்கும். இதனால தான் நம்ம வந்து நமக்கு முகத்தில் வந்து மங்கு உருவாகிறது. இது இல்லாமல் பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம முறைப்படுத்துறதுக்காக சில பேர் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ், அதாவது இருபத்தோரு நாட்களோ இல்லை இருபத்தெட்டு நாட்களோ எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த மாத்திரைகள். ஸோ இந்த மாத்திரைகள் வந்து ஆல்ரெடி நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாத்திரைகள் நம்ம உடம்புல இன்னும் ஹார்மோனல் மாற்றத்தை வந்து அதிகப்படுத்துறதுனால நம்ம தோல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக மாறுது. இதனாலேயும் வந்து மங்கு உருவாகலாம். ஒரு சிலருக்கு தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லை வந்து ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான மாற்றங்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு மங்கு உருவாகுது. ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன ஒரு டஸ்ட்டு பட்டாலோ இல்லை வந்து ஒரு சில உணவுப் பொருட்களால் அவங்களுக்கு தோலில் வந்து தடிப்புகள் உண்டாகிறது, தோலில் வந்து கருமை நிறம் வந்து உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு மங்கு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது இல்லாமல் அவங்க பயன்படுத்தக்கூடிய காஸ்மெட்டிக்ஸில் ஏதாவது வந்து அவங்களுக்கு அலர்ஜி உண்டாகுது, இல்லை அவங்க பயன்படுத்தக்கூடிய சோப்போ இல்லை வந்து ஷாம்பு பயன்படுத்துகிறதோ இல்லை ஹேர் டைனால வந்து ஏதாவது அலர்ஜி உண்டாகுதுன்னா அவங்களுக்கும் இந்த முகத்தில் வந்து மங்கு உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி உண்டாகும் பொழுது இதற்கான சிகிச்சை முறைகள்லாம் வந்து என்ன?
முதல் விஷயம், நமக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நமக்கு டீடாக்சிஃபிகேஷன்ல தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும். பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடிய உணவு முறை மாற்றங்கள், பால் பால் சார்ந்த பொருட்களை அதிகமாக வந்து எடுத்துக்கிறத தவிர்க்கிறது. அதே மாதிரி காஃபி டீ வந்து நிறையா எடுத்துக்கிறத வந்து நம்ம தவிர்க்கலாம். அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் சூடான பொருட்களை வச்சு வந்து பயன்படுத்துறது, இதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு நிறைய காய்கறி, கீரைகள், மிக முக்கியமாக அந்த வைட்டமின் சி இருக்கக்கூடிய பழங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. பப்பாளி, இந்த மாதிரி வைட்டமின் ஏ இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. இது இல்லாமல் நமக்கு உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்குற மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் நம்ம வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சு கொள்ளக்கூடிய யோக பயிற்சிகளையும் சுவாச பயிற்சிகளையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். தேவைப்பட்டால் சில மூலிகைகளையும் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. சதாவரி, அதே மாதிரி வந்து அமுக்கரா, இந்த மாதிரியான மூலிகைகள் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளுடைய ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தோலில் இருக்கக்கூடிய இந்த அதிகப்படியான மெலனின் செக்ரேஷன் இதை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம வெளிப்பகுதியில் வந்து சில வெளிப்பூச்சை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதில் வீட்டில் இருந்தபடியே நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பால் எலுமிச்சை சாறு, இல்லைன்னா பால் ஏடு இல்லை எலுமிச்சை சாறு. ஸோ அதாவது நல்லா காய்ச்சின பாலோ இல்லை காய்ச்சாத பாலோ, இது வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேனும் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த மூணையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம முகத்தில் முக்கியமாக அந்த மங்கு இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நல்லா ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா தோலில் இருக்கக்கூடிய மெலனின் செக்ரேஷன் வந்து நமக்கு குறையும். அதே மாதிரி அந்த வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய எபிடெர்மிஸ் வந்து நல்லா அதனுடைய அந்த மெலனினோட அளவெல்லாம் குறைஞ்சு நமக்கு முகத்தில் நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியும். இல்லை ரொம்ப நாளாக எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கோஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த கோஷ்டம் வந்து நீங்கள் வாங்கிட்டு இது கூட வந்து நாரத்தம் பழச்சாறு, அதாவது நார்த்தங்காய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சாறு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து முகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இது எனக்கு கொஞ்சம் வந்து எரிச்சல் தன்மையை கொடுக்குது doctor அப்படின்னா நீங்கள் இது கூட தேன் கலந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது நல்லது. தேன் இல்லைன்னா வந்து பட்டர் கலந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கலந்து முகத்தில் நல்லா ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணும் பொழுது முகத்தில் உண்டாகக்கூடிய இந்த மங்கு வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். இன்னொரு ஒரு வீட்டு குறிப்பு என்ன அப்படின்னா திருஃபலாச்சூர்ணம் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த திருஃபலாச்சூர்ணத்தை வந்து வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அந்த திருஃபலாச்சூர்ணத்துக்கு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு, அதாவது ரொம்ப அதிகமான அளவுக்கு வந்து அதை வந்து ஃப்ளேம் வச்சு ஹீட் பண்ணக்கூடாது, சிம்லேயே வச்சு நம்ம வந்து அதை ஹீட் பண்ணணும். அந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் அதை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த thailam த்தை வந்து நீங்கள் அந்த மங்கு இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நீங்கள் பூசிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மங்கோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா இந்த திருஃபலாச்சூர்ணத்தை தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்ல ஒரு சூரிய வெளிச்சம் இருக்கக்கூடிய வெயில் படக்கூடிய இடத்துல தொடர்ந்து ஒரு மூணு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை வடிகட்டி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படும் போது நமக்கு முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு வந்து நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும். பட் அதுக்கு முன்னாடி இது மங்கு தானா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சாதாரணமாக நம்ம சூரிய வெளிச்சத்தில் அதிகமாக இருக்கிறோம் அப்படின்னா ஸ்கின் டேர்ன் ஆகும். அதே மாதிரி மங்கு அப்படிங்கிறதும் அதே மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய நேரம் சூரிய வெளிச்சத்தில் வந்து இருந்தீங்கன்னா முகம் முழுவதுமாகவே வந்து ஒரு கருப்பு நிறமாக மாறும். ஆனால் மங்கு அப்படிங்கிறது உங்களுடைய நெற்றி பகுதி, கன்னங்கள், அதே மாதிரி மூக்கு பகுதி, இந்த இடங்கள்ல தான் பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக நம்ம சூரிய வெளிச்சத்தினால வரக்கூடிய ஸ்கின் டேர்ன் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தான் டார்க் கலராக இருக்கும். ஆனால் இந்த மங்கு அப்படிங்கிறது நல்லா வந்து டிப்பிக்கலாக ஒரு ஒரு வயலட் நிறத்தில் இருந்து அதே மாதிரி ஒரு கருமை நிறமாக தெரியும். ஸோ இதை நம்ம பார்க்கும்போதே ஆப்வியஸாக அவங்களோட ஃபேஸ் வந்து நமக்கு இந்த மங்கு இருக்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஹார்மோன் சம்மந்தமான விஷயங்களையும் நம்ம பேலன்ஸ் பண்ணுறது அவசியமான ஒன்று. கூடுதலாக நீங்கள் டீடாக்சிஃபிகேஷனையும் வந்து ஃபாலோ பண்ணணும். அது கூட நான் சொன்ன இந்த ஒரு வீட்டு குறிப்புகள், அதாவது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பால், அது கூட வந்து தேன், எலுமிச்சை சாறு, இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி திருஃபலாவை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயோட சேர்த்து வந்து வெயிலில் காய வச்சு பயன்படுத்தலாம். கோஷ்டம் வந்து நீங்கள் நார்த்தம்பழச்சாறு, அது கூட வெண்ணெய் சேர்த்து வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா மங்குலேருந்து நீங்கள் முழுவதுமாக விடுபடலாம். ஸோ இன்றைக்கு முகத்தில் உண்டாகக்கூடிய மங்கு, இதற்கு என்னெல்லாம் காரணம், இதை வீட்டில் இருந்தபடியே எப்படி சரி செய்யுது, இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Doctor ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.